முதலியார்பேட்டையில் பிரதமர் நரேந்திர மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களிடையே நேரடியாக பேசும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பதினெட்டாவது பாகம் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைமை மற்றும் மாநில செயலர் செல்வ கணபதி எம்பி அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கிளைகளிலும், தொகுதிகளிலும், மாவட்டங்களிலும் மனதின் குரல் Mannkibaat நிகழ்ச்சி அனைத்து நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் ஒளிபரப்பானது. மேலும் மனதின் குரல் நேரடி நிகழ்ச்சியாக நகர மாவட்ட முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி அன்னை சிவகாமி பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் மாநில மனதின் குரல் நிகழ்ச்சி பொறுப்பாளர் மாநில செயலர் வெற்றி செல்வம் மற்றும் நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ் ஆகியோரின் ஆலோசனையின்படி ஏற்பாடு செய்யப்பட்டது. மனதின் குரல் நிகழ்ச்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் இன்பசேகர் மற்றும் சின்னத்தம்பி என்கிற நடராஜன் ஏற்பாடு செய்திருந்தனர். முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி தலைவர் புவனேஸ்வரி தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அன்னை சிவகாமி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் எழில் கல்பனா கலந்து கொண்டு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் பொறுப்பாளர் சத்யராஜ், மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திருச்சந்திரன், கமலக்கண்ணன், பச்சையப்பன், மாநில ஓபிசி அணி தலைவர் நடராஜன், மாநில தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பிரவீன்குமார், நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கரன், முன்னாள் தொகுதி தலைவர் விஜயகுமார், அசோகன், மகளிர் நிர்வாகிகள் திருமதி அலமேலு, அங்கம்மாள், கீதா சிவனேசன், லக்ஷ்மி, அன்பரசி, மஞ்சுளா, தனலட்சுமி, கண்ணகி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி கிளை நிர்வாகிகள், மாணவர்கள், பல்வேறு துறையை சார்ந்த நிபுணர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனதின் குரல் நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். லாஸ்பேட்டை.